பல்காவா இருக்கா?
ஆனந்தி, எப்படி இருக்கு?
அதான் பல்கா அந்த மாதிரி பல்கா இருக்கு லெக் பீஸ்.
பிரேமலா
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு வந்து டிஃபன் கொடுக்க போகிறோம். இட்லி, லெக் பீஸ் கிரேவி, பல்கா, காப்பி, ஆம்லெட் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் மகள் PREMELADHARSHANA. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. PREMELADHARSHANA அவங்களுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
PREMELADHARSHANA வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு மாலை உணவு கொடுத்த சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் குடும்பத்துக்கும் PREMELADHARSHANA அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ராயன் அண்ணன் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் அவர்களுடைய செல்ல மகள் PREMELADHARSHANA இவங்களுக்கு பிறந்த நாள் பிறந்த நாள் இந்த பிறந்த நாளைக்கு அன்னதானம் வழங்குற அந்த குடும்பம் ஆண்டவன் அருளால் நலமோடும் பலமோடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் PREMELADHARSHANA இவங்க வந்து எந்த குறைகளும் இல்லாமல் ப பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் ராயன் என்ன பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் ஒரு ரெண்டு சேவையாவது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க பொண்ணுக்கு வந்து PREMELADHARSHANAவுக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் ஒரு எழுபது எண்பது பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த PREMELADHARSHANAவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி பல பிறந்த நாள்கள் அந்த PREMELADHARSHANA கொண்டாடி இது மாதிரி மக்களுக்கு நிறைய அன்னதானம் பண்ணணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டிக்கிறோம்.
ராயன் தம்பி பொண்ணு எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா நீடோடி அது நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
சிக்கன் கிரேவிக்கு இஞ்சி பூண்டை கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
காலையிலேருந்து வெயில் அடிச்சது, இப்போ பாருங்க அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம், மழையும் வருது வந்துட்டு.
என்ன மழை வந்து ரொம்ப நாச்சு இல்லை? மழை வந்து ரொம்ப நாச்சு.
எத்தனை நாள் இன்னைக்கு ஒரு மூணு மணி நேரம் கிளம்ப இருந்தது. இப்போ அதுக்கு தான் வந்து வெயிலுக்கு தான் வந்து மழை வந்துட்டு.
சும்மா லேசா லேசா.
அண்ணே தண்ணி அங்கே வைங்க, தண்ணியை தண்ணி அங்கே வைங்களா, தண்ணி வைங்களா. பாருங்க, மழை தண்ணி வெளில வருதுன்னா அணை கட்டுறாங்க. அணை.
வெள்ளம் வருதுன்னு தான் அணை கட்டுவாங்க. நாங்கள் மழைக்கே அணை கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி, சிறப்பு.
முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு முட்டை உடச்சி எடுத்துக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சுட்டா காப்பிக்கு பால் சூடு பண்ணிக்கலாம், சுட வச்சுக்கலாம்.
ஆ ஆ
காப்பிக்கு பால் சுட வச்சுக்கலாம்.
சிக்கன் கிரேவிக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
அது கூட வெட்டி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம்.
அடுப்பை போயிட்டு இந்த சைடு சிக்கன் கிரேவிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடு பல்கா கிட்ட போறேன்.
நான் ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம். பல்கா மாஸ்டர் தான் பல்கா கிண்டுறாரு, பல்காவை கிண்டிடுவாரு.
இட்லி ஊற்றுறதுக்கு தண்ணி நல்லா சூடாக இட்லி இட்லி மாவு ரெடியாக இருக்குது. இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி பானைக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இட்லி தட்டில் ஊற்றி வச்சிருக்கோம். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பல்கா ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆம்லேட் போடுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு, கலந்துக்கிட்டு காமிக்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ம் ம்.
இந்த அடுப்பில் இட்லி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து பல்கா கிண்டிட்டு இருக்காண்ணா. இப்போ சிக்கன் கிரேவிக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என்ன பல்கா ரெடி ஆகிட்டா?
ஆ பல்கா ரெடி ஆகிட்டு
பல்கா சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஆ
ராயனுக்கு ரொம்ப பிடிக்கணும் அந்த பல்கா.
பாரு, மேலே வந்து கீழே உள்ள பாரு, அதான் பல்கா.
பல்கா மாஸ்டர்.
சிக்கன் கிரேவிக்கு கிரேவி ரெடி ஆகிட்டு லெக் பீஸ் எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். அள்ளி போட ஆனந்தி, ஆனந்தி அள்ளி போட ஆனந்தி.
பொறுமை பொறுமை சாக்கி விட பொறுமை வெளியே போடுங்க.
அப்படியே
அள்ளி போடுக்கா, எனக்கு வாபாடு.
போய் வரேன் வரேன், இதை கிண்டி விட்றேன் ஒரு கண்டு
ஆனந்தி
சிக்கன் லெக் பீஸ் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுலாம்.
ஆனந்தி நல்லா கலந்து விட்ருவோமா?
ஆ கலந்து விட்டுருங்க.
என்ன இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்கப்பா, சூப்பராக இருக்குது. ஆனந்தி எப்படி இருக்கு பார்க்க?
ம் பார்க்குறதுக்கு பட்டையை கலப்புது,
எப்படி இருக்கு ஆனந்தி?
சூப்பராக இருக்குங்க தான்.
பாரு எப்படி இருக்குன்னு.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிண்டாதான் பல்காக வரும், பல்காக வரும், பல்காக
இட்லி வந்துட்டானு பாரு,
வேலை செய்யும். அது தெரியுமில்ல.
வெந்துட்டு தான் சூப்பரா இருந்துட்டு.
வந்துட்டா எடுத்துடலாமா?
சூப்பராக வருதா இட்லி?
இட்லி சூப்பராக வந்திருக்கு.
ஆ இட்லி பஞ்சு போல வந்திருக்குங்க தான்.
எப்படி இருக்கு பாருங்க கலா, இட்லி சூப்பராக இருக்குல்ல?
துணியில கொஞ்சம் கூட ஒட்டல.
சிக்கன் கிரேவிக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இது நல்லா வேகட்டும், கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
சிக்கன் கிரேவிக்கு சோம்பு, சீரகம், தேங்காய் மூணுமே அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆம்லேட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரா இருந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா ஆம்லேட்டும் போட்டு எடுத்துடலாம்.
அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, சீரகத்தை சேர்த்துக்கலாம்.
ராயன் தம்பி ஊர் வரைக்கும் போகும் போல இருக்க வாசனை.
தம்பி லெக் பீஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ம் ம் பல்காக இருக்குண்ணா.
அண்ணா அங்கே பக்கத்தில் பல்காக இருந்துச்சுல்ல, நம்ம சிக்கன் கிரேவி வந்து எப்படி பல்காக இருக்குன்னு.
ம் ம்
முட்டை ஆம்லெட் போட்டாச்சு. அது மேலே வந்து பெப்பர் தூளை தூவிக்கலாம்.
தூள் தூள் தூக்கி விடுங்க.
பெப்பர் போடுக்கா.
அனைவருக்கும் பிடிச்ச சூப்பரான லெக் பீஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
பல்காவாக இருக்கா?
ஆனந்தி எப்படி இருக்கு லெக் பீஸ் எல்லாம்?
ம் அதான் பல்கா அந்த மாதிரி பல்கா இருக்கு லெக் பீஸு.
சிங்கப்பூர் வரையும் மணக்கும் பல்காக ரெடி ஆயிட்டு.
ஆவி பறக்கும் இட்லி ரெடியாக இருக்குது.
இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற சூடான காஃபி ரெடியா இருக்கு.
குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சூப்பரான ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். மாலை நேரம் டிஃபன் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் மகள் PREMELADHARSHANA. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் கொடுக்குறோம். எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் டிஃபன் கொடுத்துடலாம்.
பாப்பா நல்லா இருக்கும், பாப்பா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், பாப்பா நல்லா இருக்கும்.
சீதா சீதா
போங்க.
யார் யாரு யாரு? ஏமா ஏன் ஏன் ஏன்க்கா? இந்த நாளைக்கு புடவை கொண்டு வர சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணி நாளைக்கு புடவை கொண்டு வர மாட்டேன்.
ஆத்தா இங்கிட்டு திருப்பு. பெரிய மன தரிசனா, பெரிய மன தரிசனா, நல்லா இருக்கணும் மக்களை. கடவுளே புண்ணியமாக இருக்கணும். நல்ல தர்மத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க குடும்பம் ஆடு மாடெல்லாம் நல்லா இருக்கணும். ராயர் கும்பிடெல்லாம் ராயர் மக்களே குடும்பம் ஒன்றுமே ஆகப்படாது. கை காலெல்லாம் தலைவலி எல்லாம் ஒன்றுமே வரப்படாது. எங்கள் மக்களுங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஏழை எளிய மக்களும் கிடையாது. அவங்களுக்கு புண்ணியம் கொடுக்கணும். எங்கள் எங்கள் பாவமெல்லாம் அவங்கள நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும். ஏதோ புண்ணியத்துக்கு புண்ணியத்துக்கு தான்.
ஏக்கா இப்போ தான் வாங்கினேன், இப்போ தான் தட்டு வாங்கிட்டு போனேன். இங்கிட்டு வாக்கா, இங்கிட்டு வா. நீங்கள் அப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ தான் வாங்கிட்டு போனேன். நீ வாங்குற நீங்களே வாங்கி என்ன பண்ணுறது?
பேர பிள்ளை காட்டி போனையா கால் புண்ணா இருக்கு, புள்ள வர முடியல.
பாட்டி, நாளைக்கு வந்து உங்களுக்கு சேலை கொண்டு வரோம். சேலை
சுகமா இருக்கணும் எனக்கு.
வாங்கினேன், நல்லா வாங்கினேன். கேமரா படம் இருக்கு. ஒன்று
கொடை கொடை நான் வாங்கவே இல்லை.
கொடை முடிஞ்சிட்டு நாளைக்கு சேலை வருது. கொடை அதெல்லாம் முடிஞ்சிட்டு அடுத்தவங்க சேலை கொண்டு வரோம் நாளைக்கு. அதெல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கிறப்ப தான், இல்லாதவங்களாம் கிடையாது. இருக்கு யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான். சரி, இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வராங்கன்னு வச்சுக்க, நாளைக்கு வந்து சாப்பாடு வாங்கன்னு கேட்க முடியாது. என்ன கொண்டு வரோமோ அதை வாங்கிக்கணும்.
அது இல்லப்பா,
நாளைக்கு நாளைக்கு வந்து போர்வை கொண்டு வரணும். போர்வை இல்லை, அது பேசாத பேசாத, அதை பற்றி பேசாத விட்டு
பிரேமலா தரிசனா குடும்பம் நல்லா இருக்கணும். புள்ளங்குட்டி எந்த குறை இல்லாம இருக்கணும். எங்க காளி புண்ணியத்துல கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். நான் இப்போ இப்போ தான் வந்தேன் லேட்டா.
போதும். ஆ ரைட்டு, ஊற்றி விடு. ஆ ரைட்டு, அவ்வளோதான்.
ஐயோ, இன்னைக்கு ரொம்ப சேட்டை பண்ணிட்டாங்கப்பா.
சரி, எங்க அக்கா காணோம்?
அங்க உட்காந்துருக்கு, வீட்டுல வரல. அது தெரியல அதுக்கு.
ஏன் உடம்பு முடியலையா? சரி.
பெருமனா தரிசனம் அவங்க நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சிறப்பா எண்பது தொண்ணூறு பேருக்கு வந்து மாலை டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் மகள் PREMELADHARSHANA அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் குடும்பம் வந்து இன்னைக்கு சிறப்பா அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. ராயன் அண்ணன் குடும்பத்துக்கும் குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். PREMELADHARSHANA அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிரேமலா தரிசனாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
மறக்காம செய்யுங்க.